ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய உடனுக்குடன் அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். ஆர்கேஎஃப்ஐ மற்றும் மெட்ராஸ் டாக்கிஸ்னுடைய தயாரிப்பில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷாவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த திரைப்படத்தை மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் பண்ணி ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில் உருவாகி இருக்குது. ஜூன் ஃபிஃப்த் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது வேர்ல்டு வைட். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீன்ஸ் என்டர்டைன்மெண்ட் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆம்ரியா தஸ்டர் இப்போ ரீசெண்டாக ஜோத்பூர் போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட்ஸினுடைய தயாரிப்பில் சிம்ரன் சசிகுமாரோடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து அபிஷன் ஜிவித் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு ஷியான் ரோல்னுடைய இசையில். படத்தினுடைய ரிலீஸ் டேட் மே ஃபஸ்ட்டுனாலும் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல புக்கிங் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரச்சிதா மகாலட்சுமி ரீசெண்டாக அவங்க கோவிலுக்கு போயிருக்கும்போது பியூட்டிஃபுல்லான சாரியில் அவ்வளோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் அழகாக இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பிளான் பி மோஷன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் காலித் ரஹ்மானுடைய டைரக்ஷனில் விஷ்ணு விஜயோடைய இசையில் நஸ்லினுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆலப்புழா ஜிம்கானா. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்துல இருந்து விஷ்ணு விஜயோடைய இசையில் ஸ்வீட் பஞ்சு அப்படின்ற வீடியோ சாங்கை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. பிரியா வாரியர் கிரீன் ஷரா செட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
BINI SREEJITHனுடைய தயாரிப்பில் சுராஜ் வெஜரமூடுடைய நடிப்பில் அண்ட் சலூன் சைமனுடைய டைரக்ஷனில் தனுஷ் ஹரிஹரனுடைய இசையில வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து படகுதிரா. அண்ட் இந்த படத்தினுடைய இப்போ டீசரை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சுராஜ் வெஜரமூடுடைய ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. சுதீப் கிஷன் செமையான ஒரு ஃபோட்டோஸ் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காரு. அது அவருடைய ஃபேன்ஸ் வந்து வைரல் பண்ணியிருக்கிறாங்க. ஆஷிக் உஸ்மான் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அர்ஜுன் அசோகன் மற்றும் மேத்யூ தாமஸுடைய நடிப்பில் வெளிவரக்கூடிய படம் தான் ப்ரொமான்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து அருண் டி அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அண்ட் லியோன் ஜேம்ஸுடைய இசையில் இந்த படம் டைரெக்டாக வந்து மே ஃபர்ஸ்ட் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது சோனி லைவ்ல. அது ஒரு போஸ்ட் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. ரஃபேல் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் பேசில் ஜோசப்னுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் மரண மாஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து சிவபிரசாத் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு ஜெய் உனிதனுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து சக்சஸ் டீசர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. SITHARA ENTERTAINMENTS தயாரிப்பில் கல்யாண் சங்கருடைய டைரக்ஷனில் நரேஷ் நிதினுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மேட் ஸ்கொயர். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு பீம் ஷெர்லோ வந்து இசையமைச்சிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ ஓடிடியில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நானியுடைய நடிப்பில் மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் hit the third case. And இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சைலேஷ் கொலனு. அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யுனானிமஸ் பிக்சர்ஸ் மற்றும் வால் போஸ்டர்ஸ். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபைவ் டேஸ் டு கோன்ற போஸ்ட் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் மற்றும் ஜிஎஸ் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிரிட்டோ அவங்களுடைய டைரக்ஷனில் பாரதி ராஜா, நட்டி, ரியோ ராஜ், சாண்டியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் நிறமாறும் உலகில். அண்ட் இந்த திரைப்படம் இப்போ ஓடிடி சன் நெக்ஸ்ட்ல ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் அது இப்போ ட்ரெண்டிங்லேயும் இருக்குது. மிக மிக பெரிய எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ, சூர்யாவுடைய நடிப்பில். ஏன்னா சூர்யாவுடைய முந்தைய திரைப்படம் பேன் இண்டியா படமாக வெளிவந்திருந்தாலும் அது பெரிய அளவில் அவருக்கு கை கொடுக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ கார்த்திக் சுப்புராஜுடைய டைரக்ஷனில் ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் டூ டி என்டர்டைன்மெண்ட்டுடைய தயாரிப்பில் மே ஃபர்ஸ்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ, சந்தோஷ் நாராயணனுடைய இசையில். அண்ட் இந்த படம் கார்த்திக் சுப்புராஜோட சூர்யாவுடைய காம்போ எப்படி இருக்க போகுதுன்ற பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா படத்தினுடைய ஒவ்வொரு அப்டேட்டுமே வந்துட்டு அவருடைய ஃபேன்ஸ்க்கு ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஆஸ் வெல் அஸ் படத்து மேலே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனையும் அதிகப்படுத்தி இருக்குது. அண்ட் இப்போ ஃபைவ் டேஸ் டு கோன்ற போஸ்ட் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எக்ஸ் தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.